நமஸ்காரம்.
சொல்லு.
நம்ம ஆத்துல சுமங்கலி பிரார்த்தனை இதை வந்து என்ன வழக்கம், எப்படி பண்ணணும் கொஞ்சம் சொன்னேன்னா வர சந்ததிகளுக்கு இது ரொம்ப நல்லபடியா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் கொண்ட இதை நீ கேட்கறதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுமங்கலி பிரார்த்தனைனா நம்ம ஆத்துல முதல்ல வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணணும். ஒரு கல்யாணம் வந்தது, ஒரு சீமந்தம் வந்தது, ஒரு காது குத்தல் விசேஷம் வந்தது, எந்த எந்த இது 60ஆம் கல்யாணம் வந்தது, சதாபிஷேகம் வந்ததுன்னு சொன்னாலும் முதல்ல சுமங்கலி பிரார்த்தனை, சமாராதனை ரெண்டும் முக்கியம். முதல்ல சுமங்கலி பிரார்த்தனைன்றது நம்மளுடைய முன்னோர்களுடைய யாரு வந்து சுமங்கலியா இறந்து போயிருக்காலோ அவளை வந்து கூப்பிட்டு அவளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு பேர் தான் சுமங்கலி பிரார்த்தனை. அதுக்கு அடுத்து சமாராதனைங்கிறது நம்மளுடைய குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு செய்யறது சமாராதனை. சாஸ்திரிகள்லாம் அது பண்ணும். ஆனா முதல்ல செய்ய வேண்டியது சுமங்கலி பிரார்த்தனை தான். அதுக்கு வந்து நம்ம குடும்பத்துல யார் யாரு நம்மளுடைய கோத்திரத்துல நம்மளுடைய சொந்தக்கார யாரு சுமங்கலியா குழந்தைகள் தவறி போயிருந்தாலும் சரி, சுமங்கலியா தவறி போயிருந்தாலும் சரி, இல்ல கல்யாணம் பண்ணிக்காம தவறி போயிருந்தாலும் சரி, அவளை வந்து ஒரு எத்தனை சுமங்கலிகள் நம்ம செய்யறோமோ 7, முதல்ல 5 தான் மினிமம். அதுல வந்து ஒருத்தருக்கு வந்து நம்ம ஆத்துல யாரு பொண்ணோ, ஆத்துல யாரு மூத்த பொண்ணோ இல்ல மூத்த நாத்தனாரோ அவளுக்குன்னு ஒரு புடவை வாங்கி அவளுக்குன்னு ஒரு இலை போட்டு அதை வந்து அந்த புடவையை வச்சு அது பண்றது. அது முதல் ஒரு இலை. அதுக்கு அடுத்தது கன்னியா குழந்தைகள்னு ஒருத்தர் சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு 3 சுமங்கலி சொன்னா 5 பேர். இதுக்கப்புறம் ஒத்தப்படையில் தான் இருக்கணும். 5ஓ 7ஓ 9ஓ 11ஓ எப்படி வேணாலும் சொல்லணும். அதுல புடவை இலையும் கன்னியா பொண்ணும் ரொம்ப முக்கியம். அது அப்படி சொல்லும் பொழுது நம்மள அவ எல்லாரையும் கூப்பிட்டு எண்ணெய் சீக்காப்பொடி கொடுத்து ஆத்துக்கு வந்த உடனே கையில மஞ்சப்பொடி கொடுத்து கால் அலம்பிக்க சொல்லி உள்ள கூப்பிட்டு குங்குமம் கொடுத்து பூ கொடுத்து அவளை வந்து இலையில உட்கார வச்சுட்டு நம்ம ஆத்துல யாரு சுமங்கலியா செத்து போயிருக்காலோ அவளை ஒருத்த ஒருத்தரையா கூப்பிடணும்.
ம். ம். ம்.
இப்ப நம்ம ஆத்துல ரமா அத்தை தானே, ஏன்னா நம்பாத்து குழந்தை, நம்பாத்து பொண்ணு, அவ கல்யாணம் ஆனாலும் சரி ஆகாட்டாலும் சரி, அப்ப ஏன்னா நம்பாத்து குழந்தை, அதனால ரமா அத்தைய முதல்ல சொல்லணும்.
ஆமா, கரெக்ட். ம்.
அடுத்தது அமிர்தவள்ளி பெரியம்மா, அது நம்ம கோத்திரம், நம்ம அத்தை பாட்டியோட பெரியம்மா, அது சொல்லணும்.
ம். பெரியம்மா. பெரியம்மா. கரெக்ட்.
அதுக்கப்புறம் வந்து ஷியாம் ஒய்ஃபு, அவ பேரு சொல்லணும், உஷா.
உஷா.
பேர் சொல்லல, அவகிட்ட எழுதி கொடுத்துருக்கேன், உஷாவை கூப்பிடணும்.
உஷா. ம்.
அதுக்கப்புறம் வந்து பேப்சியை கூப்பிடணும், பெரியம்மா, அதுவும் பெரியம்மா பொண்ணு, அவளை கூப்பிடணும்.
பேப்சியர் பெரியம்மா பொண்ணு.
அதுக்கப்புறம் நம்ம பாட்டியோட நாத்தனார் 2 பேர், பேர் தெரியல, புக்காத்து அத்தை, அப்பாக்கு அத்தை 2 பேர், அதை 2 பேரையும் கூப்பிடணும்.
ம். ம். ம்.
அப்புறம் அப்பாவுக்கு வந்து பெரியப்பா பொண்ணோட ஒய்ஃபு குஞ்சப்பா, அவளை கூப்பிடணும்.
ம்.
இவெல்லாம் நம்மளுடைய கோத்திரத்தை சேர்ந்தவ, அதனால அவளை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவாளெல்லாம் கூப்பிட்டு நீங்க வந்து அதுக்கப்புறம் தெரிஞ்சவா தெரியாதவா அறியாதவா அத்தனை பேரும் வந்து இருந்து இந்த குடும்பத்துல இருக்கிறவாள் எல்லாரையும் குழந்தைகள் எங்களை எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு நல்லா திருப்தியா இருந்துட்டு போறோம் நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணணும்.
ஓ, சேர்ந்தவா. ம். ம். அறியாதவா. வம்சம் நல்லா விருத்தி ஆகணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்.
ஆசீர்வாதம் பண்ணிட்டு திருப்தியா சாப்பிட்டுட்டு போகணும்னு நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளெல்லாம் உட்காத்தி வச்சு சாப்பாடு போடணும். இதுதான் சுமங்கலி பிரார்த்தனை. அதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவளை வந்து நீ உன்னால முடிஞ்சது ஒரு ரவிக்கு விட்டு வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், தேங்காய் ரொம்ப முக்கியம், குங்குமம், மஞ்சள், வாழைப்பழம், இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவளுக்கு காலுக்கு நலங்கு இடணும்.
ம். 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 கரெக்ட்.
மஞ்சளும் குங்குமம் சேர்த்து அரைச்சி வச்சு இது பண்ணணும். மருதாணி இட்டு அரைச்சி ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உருண்டை கொடுக்கலாம். அது அவ ஆத்துக்கு போய் இட்டுப்பாள். ஆனா நம்ம வந்து காலில் அவ காலை பிடிச்சி மருதாணி இடணும்.
கரெக்ட்.
இது ரொம்ப முக்கியம்.
ம். சரி.
குழந்தைகளும் சரி பெரியவாளும் சரி அந்த நலங்கு இட்டுட்டு அவ எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டாங்க. அந்த யார் பண்றீங்களோ அந்த குடும்பம், குழந்தைகளும் சரி ஆம்பளை ஆம்டாட்டியும் சரி, அத்தனை பேரை நமஸ்காரம் பண்ணணும். அவ ஆசீர்வாதம் பண்ணி அட்டதை போடுவோம். அதை போட்டுட்டா சுமங்கலி பிரார்த்தனை முடிஞ்சதுன்னு அர்த்தம் அது.
நல்லது. அந்த இலை போடுறது சொன்னேன் இல்லையா சித்தி, அந்த சுவாமி கிட்ட இலை ஒரு கண்ணாடி.
ஆமா, ஒரு நுனி இலை வச்சு அதுல வந்து நீ என்ன புடவை வாங்குறியோ அதை நினைக்கணும்.
ஆ.
கொஞ்சம் காத்தால எழுந்து அந்த ஆத்துல இருக்கிற மாட்டு பொண்ணு யாரு சுமங்கலி பொண்ணு பிரார்த்தனை பண்றாலோ அந்த ஆத்து மாட்டு பொண்ணு என்ன பண்ணணும், அதுல வந்து கொஞ்சோண்டு ஒரு நுனி ஒரு நல்லெண்ணெயை தொட்டு அந்த நுனியில தடவி புடவையில தடவி சீக்காப்பொடியை கொஞ்சம் வச்சு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் அதுல வச்சுட்டு அதை வந்து நல்லா பிரிச்சு நனைச்சு அதை வந்து உணர்த்தணும்.
ஆ, அதை சொல்லுங்க. ம்.
வெயில்ல காத்தால தான் செய்யணும்.
ம்.
அதை முத நாளைக்கு உணர்த்தி வைக்கிறேன்றது கூடாது.
ஆ. கூடாது. ம்.
காத்தால தான் எழுந்திருந்து பல்ல தேய்ச்சிட்டு சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த புடவையும் சுவாமி கிட்ட வச்சுட்டு அதை நனைச்சு உணர்த்தணும்.
ம்.
உணர்த்திட்டு அதை வந்து துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது.
ஆ.
இப்படி அழகா வெயில்ல கட்டணும்.
ஆ.
அது அவுத்துட்டு திருப்பி அந்த ஈரம் இருக்கிற இடத்துல அதை திருப்பி காய வைக்கணும்.
ம்.
காய வச்சு நல்லா கொசுவணும். 9 கஜத்தையும் கொசுவி அந்த மேல் தலைப்பு கட்டிக்கிற பத்தியா, அந்த தலைப்பு மேல வர முடிய அதை கட்டிட்டு அதை நல்லா மடிச்சு ரெண்டா முறுக்கி மடிச்சுட்டு அந்த தலைப்பு அழகா இப்படி கட்டிக்கிற மாதிரி வரணும்.
ம். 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 ஓகே.
அதுல வந்து உங்க ஆத்துல நீ என்ன நகை வச்சிருக்கியோ அதை போட்டு மேல அந்த நுனி முடிச்சு வருது பத்தியா, முறுக்கி வச்சிருக்க பத்தியா, அதுல நல்லா பெருசா சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அதை சுத்தி பூ சுத்தி அதை அப்புறம் திருப்பி மாலையா போடணும்.
ம். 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 முகம் மாதிரி அதை நம்ம பாவிக்கிறோம்.
அதை வந்து அந்த புடவை ரவிக்க ரெண்டு மணு கொண்டு
எந்த டைரக்ஷன்ல போடணும் அந்த நுனிய?
கிழக்கு மேற்கு,
நுனியும் இதுவும் கிழக்கு மேற்கு தான் எப்பவுமே.
கிழக்கு மேற்கு. அதாவது அந்த நுனி வந்து மேற்குல இருக்கணும், அந்த தலைப்பு வந்து கிழக்க இருக்கணும்.
ம். ஓ, சரி சரி. தலப்பு கிழக்கு.
ஆமா, அது அப்படியே கொசுவின் அந்த அடி அந்த இது பண்ற போது பார்த்துக்கோ.
ஆ ஆ. இப்ப நீங்க பண்ணும்போது பாக்குறேன். ஆ ஆ.
அந்த முடிச்சு வந்து முறுக்கி அந்த தலைப்பு இது பண்றதுல அது மேல இருக்கணும். அதனால அது மேற்க தான் வரும்.
ம். ஓகே. ஆ, மேற்கதான் வரும்.
ஆட்டோமேட்டிக்கா அது மேற்க தான் வரும்.
ஆ, இப்படி இருக்கிற மாதிரி படுத்துட்டு இருக்கிற மாதிரி, இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி.
ஆமா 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 ஆமா.
ஓ சரி. ஆ,
அது வந்து அசல் ஒரு பொம்மநாட்டி உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி வரும்.
ஆமா,
பக்கத்துல கன்னியா குழந்தைக்கு தனியா பண்ண வேண்டாம்.
கன்னியா குழந்தைக்கு அதெல்லாம் நீங்க ஒண்ணு வேணாம். கன்னியா குழந்தை பக்கத்துல உட்காரக்கூடாது, ஆத்து பொண்ணு உட்காரணும்.
ஆ, ஆத்து பொண்ணு
ஆமா, ரெண்டு பக்கமும் ரெண்டு பொண்ணு இருந்தா ஆத்து பொண்ணு தான் உட்காரணும்.
இலையில இலையில.
கன்னியா பொண்ணுங்கிறது இவாளோட சேர்ந்து உட்காரலாம். அது
நமக்கு ஒரு இலை தான். இந்த ஆத்து வழக்கப்படி ஒரு இலை தான்.
ஒரு ஒரு இலை.
ஒரு இலை தான்.
ஆமா,
ஆ, சரியா. வேற ஏதாவது விட்டு போறதா சொல்றதுக்கு?
இதுதான் சுமங்கலி பிரார்த்தனைங்கிறது. இதுதான்
ரொம்ப சுமங்கலி பிரார்த்தனை சமையல் பத்தி சொல்லுங்க சித்தி.
சுமங்கலி பிரார்த்தனை சமையலுங்கிறது தனி கூட்டுன்றது ஒரு தனி முக்கியம். அது தனி கூட்டு பண்ணிட்டு அது வந்து கும்பகோணத்துக்கார ஆளுக்கு கண்டிப்பா உண்டு. மன்னார்குடி கும்பகோணத்துக்கார ஆளுக்கு தனி கூட்டுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அது அவாளை நீங்க சமையலுக்கு குக்கு கூப்பிட்டேன்னா கும்பகோணத்து சமையல்னு சொன்னாலே அவ தனி கூட்டு பண்ணுவா.
ம். பண்ணுவா.
அந்த தனி கூட்டு பண்ணிட்டு 2 காய்கறி, ஒண்ணு வாழைக்காய் முக்கியம், இன்னொன்னு கத்திரிக்காய் முக்கியம்.
ம். ம்.
இது ரெண்டையும் வேக விட்டு உப்பு போட்டு வேக விட்டுண்டு இந்த தனி கூட்டு இருக்கு பத்தியா, அதுல 2 கரண்டி விட்டு அதை நல்லா கலக்கி அதை திருப்பி அடுப்புல வச்சு அது ரெண்டையும் இறக்கணும்.
ம். ம். ஓ!
2 கூட்டு பண்ணணும், ஒண்ணு வாழைக்காய் ஒண்ணு கத்திரிக்காய்.
ஓ! ஓகே. 2ம் தனித்தனியா கூட்டு பண்ணணுமா?
அது ரெண்டையும் பண்ணி தனித்தனியா கூட்டு பண்ணிட்டு தனித்தனியா இந்த தனி கூட்டுல இருந்து ஒரு கரண்டி எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து திருப்பி வந்து அதை வந்து அதை பரிமாறணும்.
ம். ம். ம்.
அதுதான் தனி கூட்டுன்றது.
ம்.
தனி கூட்டு ஒண்ணு, கத்திரிக்காய் கூட்டு ஒண்ணு, வாழைக்காய் கூட்டு ஒண்ணு, 3 கூட்டு ஆயிடுச்சு.
ம். வாழைக்காய் கூட்டு. 3 கூட்டு ஆயிடும். ஆ.
அதுக்கப்புறம் 2 கறி.
ம்.
அந்த 2 கறியும் உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாது, அதனால சேனக்கிழங்கு சேர்க்கலாம்.
ஓகே. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் வந்து இது சேர்க்கலாம், அது வள்ளிக்கிழங்கு சேர்க்கலாம். அந்த வள்ளிக்கிழங்கு காரக்கறி.
வள்ளிக்கிழங்கு சேர்க்கலாம். சரி. ம்.
இன்னொன்னு பீன்ஸ் கறி சேர்க்கலாம்.
ம்.
பீன்ஸ் தேங்காய் கறி.
ம். ம்.
மொத்தம் 5 ஆயிடுத்து.
ம்.
ஸோ அந்த 5 3 கூட்டு
வள்ளி கிழங்குன்னு சொல்றது சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரை வள்ளி.
ஆ, ஆ.
ஆமா, சக்கரை வள்ளி கிழங்கு சின்ன சின்னதாக வேக விட்டுட்டு அதை காரம் போட்டு பண்ணிடணும்.
சரி, சரி. ஆ, ஆ. புரிஞ்சது, புரியுறது. ஆ, ஆ.
தேங்காய் காரம் போட்டு பண்ணணும்.
சரி, சரி.
அது காரக்கறி ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த தேங்காய் போட்டு ஒரு பீன்ஸ் கறி ஒன்று.
ம். ம், ம்.
ஆக மொத்தம் 2 3 கூட்டு 2 கறி 5 ஆயிடுச்சு.
கறி ஆயிடுத்து.
அதுக்கப்புறம் மோர் குழம்பு.
மோர்க்குழம்பு. ஆ.
அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு பயத்தம்பருப்பு பாயசம் தான் பண்ணணும்.
பண்ணணும்.
வேற பால் பாயசம் அது இது தேங்காய் அரிசி அரிசி விட்டு பாயசம், பருப்பு பாயசம், மாங்காய் பச்சடி.
வெள்ள பாயசம் தான். பருப்பு பாயசம் தான் பண்ணணும். ம்.
அதுக்கப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து மாங்காய் அங்காலாம் ஊறுகாய் கிடையாது.
ம்.
கொத்தமல்லி, தேங்காய், உப்பு, புளி வச்சு அரைச்சி சட்னி.
ம்.
அதுதான் மோர்ஞ்சாத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு. வேணா குழம்பு குத்திக்கலாம்.
ம், ம். ம்.
சாம்பார் வந்து நீங்க கதம்ப சாம்பார் என்ன வேணா பண்ணலாம், எல்லா காயும் போட்டு பண்ணலாம்.
என்ன வேணா பண்ணலாம். ம்.
அதுக்கு காய் டிஃபரன்ஸும் கிடையாது.
ம். சோ தேங்காவும் சேர்த்துக்கலாம், மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாம் அன்னைக்கு.
அது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
ஆ, ஆ.
அது சாம்பார்.
ஆ.
அப்புறம் ரசம், சாதாரண ரசம்.
ரசம். ஆ, ரசம். மோரு, தயிர், மோர்.
இதுதான் சமையல்.
ம்.
உனக்காச்சும் அதிர்சம் வடை.
ஆ.
அதுல வந்து அதிர்சத்துக்கு நீ மாவு சலிக்கிற பத்தியா, அதுல வந்து கப்பி இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த கப்பியோட கல்கண்டு, தேங்காய், அந்த கப்பி, இன்னும் கொஞ்சம் அரிசி வேணாலும் நினைச்சு அரைச்சி அதை எல்லாத்தையும் நல்லா வழுமுன்னு அரைச்சி அதை வந்து நல்லா உருட்டி அதுல அந்த அதிர்ச மாவு இருக்கு பத்தியா, அதுக்குள்ள செப்பு மாதிரி பண்ணி அதை தட்டி எடுத்தேன்னா அப்பம் வெள்ளாப்பம்னு பேர்.
ம். ம். ம்.
அது அது இந்த 3 முக்கியம், அதிர்சம், வடை, வெள்ளப்பம்.
வெள்ளப்பம். ஓ!
இது புதுசா இருக்கு இந்த வெள்ளப்பம் நீங்க சொன்னது. சூயன் தான் யூசுவலா அது இது பண்ணுவா.
அது அந்த சுயம் வந்து நீங்க அப்படியே கோபுரம் மாதிரி பண்ணுவீங்கல்ல, அதுக்கு வந்து இதுவும் அரிசி உளுத்த மாவுல பண்ணிடுவேன்.
ஆமா ஆமா ஆமா. அதே.
இது வந்து அரிசி, தேங்காய், வந்து கொஞ்சம் சர்க்கரை, கல்கண்டு, இது மூணையும் நல்லா மிக்சியில வழுமுன்னு அரைச்சிண்டு அதை நல்லா உருட்டி அதை இது பண்ணி தட்டி அதுக்குள்ள இந்த வெள்ளை அதிரச மாவை வச்சு அதை நல்லா மேல மூடி தட்டிடணும்.
ம் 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 ம்.
அதை
ஓ, சரி சரி. அப்பம் மாதிரி, சின்ன அப்பம் மாதிரி ஒப்பு அப்படியே பொரிச்சு எடுக்கணும்.
சும்மா அதிரசம் மாதிரியே தட்டணும். அது நல்லா ஒப்பும். அது அதுதான் வெள்ளை எப்போன்னு பேரு. அது இது மூணும் ரொம்ப முக்கியம்.
ம். அவ்வளவுதான். அப்புறம் வடை, வடை, உளுத்த வடை, மூணுதான்.
வடை வடை, அதிரசம், வெள்ளைப்பம் மூணு தான், வேற ஒண்ணும் கிடையாது.
எள்ளு உருண்டெல்லாம் நமக்கு கிடையாது.
எள்ளூருண்டெல்லாம் இது கிடையாது.
ஆனா எள்ளு பொடி ஏதோ போடணும், அதெல்லாம்
அது வந்து அது வந்து வேற நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்ல அங்க பண்ண எள்ளுப்பொடி நமக்கு கிடையாது.
நமக்கு கிடையாது இல்லையா? சரி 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 சரி.
எள்ளுப்பொடிலாம் நமக்கு
வேற ஏதாவது மறந்துருத்துனா கேக்குறேன் திருப்பியும்.
இதுவே எனக்கு மணி நம்ம குஞ்சப்பாவோடத்துலாம் இதான் கொடுப்பான்.
ம்
நீ வந்து சமைக்கிறதுக்கு உனக்கு வந்து நீ என்ன பண்ண அவளுக்கு கிட்டக்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டாம்னா கும்பகோணத்து சமையல்கார எனக்கு கும்பகோணத்து சமையல் மன்னார்குடி பக்கம் சமையல் எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் அனுப்புவோம்.
ம் ம்.
நீ ஏஜென்ட் கிட்ட சொல்லி அந்த மாமி அனுப்புவோம்.
அவள்கிட்ட சொன்னாலே.
அந்த தனி கூட்டுங்கிறது ரொம்ப முக்கியம், அவளுக்கு தெரியும் அதுன்னு சொல்லு.
ஓ, நீங்க சொன்ன தனி கூட்டு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு ஆக்சுவலா.
ஆமா
திருப்பியும் வேற வாழைக்காவும் கத்திரிக்காயும் தனியா கூட்டு பண்ணிட்டு அந்த தனி கூட்டுல இருந்து எடுத்து வேற விடணும்னு சொல்றேன்.
ஆமா ஆமா. எடுத்து அதுல கலந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சொல்லிட்டு 3 கூட்டு ஆயிடும்.
கலந்து மூணா, சோ மூணு கூட்டாயிடும். ஓகே.
அதுக்கப்புறம் முதல்ல எல்லாம் அந்த இன்னும் பூசணிக்காய் பண்ணுவா, இன்னொன்னு வந்து பண்ணுவா.
ம்.
5 அதுல வந்து தனி கூட்டுல ஒண்ணுமே கிடையாது.
தனி கூட்டுல என்னெல்லாம் சேர்க்கலாம்?
கொஞ்சம் ஒரு ஒரு கரண்டி நீ வந்து ஒரு பங்கு துவரம் பருப்பு, அரை பங்கு வந்து கடலப்பருப்பு, கால் பங்கு உளுத்தம் பருப்பு.
ம் ம் ம்
அதை நனைச்சி நல்லா வெறுமனை பெரட்டிட்டு அதை ஊற வச்சு 4 வெத்த மிளகா, அதுக்கப்புறம் 2 மிளகு, அதுக்கப்புறம் பச்சையா தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு வழுமூன்னு அரைச்சிடணும்.
ம் ம் ம். அரைச்சுடணும்.
அரைச்சுட்டு அந்த விழுதை வச்சுட்டு அடுப்புல வந்து அந்த விழுதுக்கு தகுந்த மாதிரி புளியை நினைச்சு கரைச்சி ஊற்றி அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இதை அந்த விழுதை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ஓ, சரி. ம் ம்.
நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த குவான்டிட்டிக்கு உள்ள வெல்லத்தை போடணும். அது வெல்லத்தை போட்டு கடலப்பருப்பை கொஞ்சம் ஊற வச்சுக்கணும்.
ஓ, ஓகே. ம்
அதையும் ஊறினதுக்கு அப்புறம் அந்த கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த கடலப்பருப்பை அதை முழிச்சு முழிச்சா போடணும்.
ம்
அதை சுத்தி கலரிண்டே வந்தாக்க உனக்கு லேகியத்தை விட இன்னும் கொஞ்சம் லிக்விடா ஆகும் அது.
ம் ம் ம்
அப்போ இறக்கணும். அது பேர் தான். அதுல வந்து என்ன பண்ணா தேங்காயை நல்லா வறுத்து, நல்லா தேங்காய் எண்ணெயில வறுத்துக்கணும்.
ம். ஓ.
தேங்காயை வறுத்து அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடுகு எல்லாத்தையும் தாளிச்சு கொட்டி நல்லா சல சலன்னு கொட்டணும்.
ம் ம்.
நிறைய தேங்காய் எண்ணெய் விடணும்.
நிறைய. ம்.
அதை விட்டு அதை அப்படியே இந்த தண்ணி கூட்டுல கொட்டினா அது அப்படியே உப்புன்னு ஒரு மாதிரி பொங்கும்.
பொரிஞ்சுண்டு வரும்.
அது அதை நல்லா கலரி அதுக்கு பேர் அது வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கும்போது அதை நல்லா கொஞ்சம் லிக்விடும் இல்லாம கெட்டியாவும் இல்லாம அது கொஞ்சம் இதுவா லிபரலா இருக்கும்.
ஆ ஆ.
அதை வந்து வச்சுதான் இந்த 2 தனி கூட்டையும் இந்த கூட்டுல கலக்கிறது.
ஓ, இது சேர்த்துக்கணும்.
ஆமா.
ஓ.